ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். வழக்கமாக வந்து நிறைய தமிழ் திரைப்படங்கள், அதுவும் பழைய திரைப்படங்களை பற்றி ஏராளமாக பேசிகிட்டே வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற படம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த படம், உங்கள்கிட்ட அதை பற்றி பேச போகிறேன். அந்த படம் தான் அமைதிப்படை. அமைதிப்படை அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் வந்து உற்சாகமாயிட்டாங்க. அமைதிப்படையில் வந்து புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர் வந்து டபுள் ஆக்ஷன் வேறு அந்த படத்தில். அந்த படத்துக்கு வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் வந்து மணிவண்ணன் சார். அண்ட் சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா இதில் வந்து செந்தில்குமார், யூகே செந்தில்குமார்னு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் டைரக்டர் ஆஃப் சினிமாட்டோகிராஃபின்னு ஒன்று சங்கர்னு போட்டிருப்பாங்க. என்னடா அது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சு யூகே செந்தில்குமார் அந்த படத்தில் ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக வந்திருக்காரு. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக், இசைஞானி இளையராஜா. எஸ், அருமையான பாடல்கள்லாம் இருக்குது. அதில் இந்த கதைப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் not ஒன்று, அந்த நாட் எடுத்துக்கிட்டு எவ்வளோ தூரம் அதில் பொலிட்டிக்கல் சட்டையர் சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துருப்பார். சரி, எப்பவுமே என்னென்னா இயல்பு வாழ்க்கையில் இருக்க கதையில் ஒரு நல்ல கதையில் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் சேர்த்தா அந்த படம் வந்து ஒரு பெரிய லெவலில் பேசப்படும். அந்த வகையில் இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு ஓப்பனிங் சீன் காமிச்சாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபஸ்ட்டு ஷார்ட்டே, அதாவது டைட்டில்லையே புரட்சி தமிழன் சத்யராஜை காமிச்சிருப்பாங்க. அந்த டைட்டிலே வந்து ஒரு சாங் வரும், அப்படியே வந்து போராட்டம் வெடிக்கும், அவர் வந்து போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறத காமிச்சிருவாங்க. அதான் எஸ்டாப்ளிஷிங் that Sathyaraj வந்து இதில் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார் அப்படிங்கிறது. அண்ட் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறதுனாலே கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பார். ரஃப் அண்ட் டஃப்பானா அந்த நீங்கள் இந்த வால்டர் வெற்றிவேல் படம்லாம் பார்த்துருப்பீங்க, சொல்லுங்க அப்படின்னு. அதான் என்னன்னா அந்த ஒரு சிரிப்பே வராது அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மாதிரி இறுக்கமாகவே இருப்பார். அவர் வந்து அவருடைய தாத்தாவா எஸ் எஸ் சந்திரனும் காந்திமதியும் நடிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து அவருக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த பொண்ணு பார்க்கறணுன்னா அதே ஊரில் இருக்க ஒரு பொண்ணை பார்க்கலாம் அப்படிங்கிறப்போ மலேசியா வாசுதேவன் அவர்கள், அவருடைய பொண்ணு தான் ரஞ்சிதா. ரஞ்சிதா வந்து பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வரும்போது அந்த பொண்ணு பார்க்குற சீன் தான் ஃபஸ்ட்டு. அப்போ பொண்ணு பார்த்து போயிடுறாங்க. அந்த அந்த பர்டிகுலர் போர்ஷனே அவ்வளோ நல்லா எடுத்துருப்பார். அந்த பொண்ணு பார்க்க வரும்போது என்னென்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்கும். தங்கச்சி வந்து ஒரு 3.5 4 வயசு, 4 வயசு 4.5 வயசில் இருக்கும். அதாவது ரொம்ப சின்ன குழந்தை அது. அது வந்து இப்போ மலேசியா வாசுதேவன் சொல்லுவார், ஏய் இந்த பொண்ணு பார்த்துட்டு முடிக்கிற வரைக்கும் இவளை வெளியில் வரவானான்னு சொல்லிடி அப்படின்னுவார். ஏன்னான்னா பார்க்குறவங்கெல்லாம் என்னடா அது மணவரியில் ஒரு பொண்ணு மடியில் ஒரு பொண்ணுன்னு என்னை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னுவார். அப்போது சொந்த பொண்ணே அதுக்குன்னு மறைக்கிறதா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவர் வந்து அந்த பொண்ணு பார்க்க வர்றப்போ சத்யராஜ் ஒரு மடியில் உட்காந்து அந்த குழந்தை. ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து அரண்மனை கிளி படத்தில் நடிச்சிருந்தது. மாமா அக்கா பூ கொடுத்து விட்டாங்க அப்படின்னு ஒரு டைலாக் வரும். ஆக்சுவலாக அந்த வாய்ஸே ரொம்ப பெக்குலியராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பொண்ணுக்கு நல்ல கர்லிங் ஹேர் வேறு, நல்ல க்யூட்டாக இருக்கும் அந்த குழந்தை. அதுதான் இந்த படத்துலையும் வந்து அந்த ரஞ்சிதாவோட தங்கச்சியாக நடிச்சிருந்தது. ஸோ அந்த கேரக்டர் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னா அந்த மாப்பிள்ளை மடியில் உட்காந்துக்கிறதும், அவர் உடனே சத்யராஜ் கேட்பார், குழந்தை யார் மாமா? பேத்தியாங்க அப்படின்னு.
ஆமாங்க அப்படின்ற மலேசியா வாசுதேவன். உடனே வந்து 1000 தான் இருந்தாலும் பெத்த பொண்ணையே நீங்கள் பேத்தின்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னா ஆர் சுந்தரராஜன் ஒரு கேரக்டரில் அவர் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறதுக்கு புரோக்கராக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருவார். அதில் ஃப்ரெண்டாகவும் வருவார். அந்த பொண்ணு பார்க்குற சீனை அவ்வளோ நல்லா எடுத்துருப்பாங்க. ரஞ்சிதா வந்து அந்த காஃபி கொடுக்க வரும். சத்யராஜ் வந்து ஆக்சுவலாக என்னென்னா தலை குனிஞ்சு வெக்கத்தில் இருப்பார். பொண்ணு பார்க்க வரும்போது இவர் தலையை குனிஞ்சிட்டு இப்படி உட்காந்துருப்பார். அப்போ அந்த காஃபியை நீட்டும் போது அந்த பொண்ணு நிமிர்ந்து பார்க்கும். இவர் என்ன பண்ணுவார்னா காஃபி எடுக்கலாம் அப்படின்னு வரும்போது அந்த பொண்ணு தலையை குனிஞ்சிரும். அது பொண்ணுடைய முகத்தை நான் பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா காஃபி குடிச்சிட்டு என்னப்பா நல்லா இருக்கா அப்படின்னு, ஆ நல்லா இருக்கேங்க அப்படின்னா, ஆ அப்புறம் என்ன பேசி முடிச்சோடனே ஏ நான் காஃபி சொன்னேன் பொண்ணை பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு. அப்புறம் டக்குன்னு உடனே கல்யாணம் இப்படி தாங்க பொண்ணை பார்த்துட்டு காப்பியை குடிச்சிட்டு சில பேர் அப்படி சூசகமாக சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னோடனே சத்யராஜ் வந்து பொண்ணை நான் பார்க்கணும்னு சுந்தரராஜன் சொல்கிறதும், பொண்ணு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்குது, ஹை ஸ்கூலில். ரஞ்சிதா ஹை ஸ்கூலில் படிக்கிற மாதிரி ஒரு போய் சைக்கிளில் போய் அந்த பொண்ணை பார்க்குற மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த காட்சியில் என்னென்னா இவருடைய கேரக்டர் வந்து எங்கேயுமே இல்லை. சத்யராஜ் வந்து அந்த வழக்கமாக அந்த சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணி அப்படிலாமும் நடிப்பார் அவர். இது வந்து ஒரு சத்யராஜ் சார் எனக்கு பிடிச்சது என்னென்னா அவர் உண்மையிலே ஒரு சிறந்த நடிகருங்கிறது இந்த ஒரு விஷயத்திலே கண்டுபிடிக்கலாம். அவர் படத்தில் ஒரு கேரக்டர் வந்து வில்லன், ஒரு கேரக்டர் வந்து ஹீரோ. ஆனால் அந்த ஹீரோவுக்கு அந்த வில்லன் மேலே ஒரு கடுப்பு இருக்கும். அது வந்து வாழ்க்கை பூரா இருக்கும். அது என்னன்னா அவர் தான் அப்பா, அந்த சத்யராஜ் தான் அப்பா கேரக்டரு. என்னை வந்து இந்த மாதிரி நிறுத்திட்டானே, 10 பேருக்கு முன்னாடி மரியாதைலாம் நான் வந்து என்னை பேசுகிறாங்களே, அது காரணமே எங்கள் அப்பா தானே அப்படிங்கிறது, அவங்க அம்மா அந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டான் அப்படிங்கிறது ஒரு எரிச்சல் இருக்கும். அந்த எரிச்சலோடையே அந்த ரஃப் அண்ட் டஃப்பாகவே இருப்பாப்புல. ரஞ்சிதாவை பார்க்க வரும்போது கூட நான் உன்னை தான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு. அப்புறம் சொல்லிட்டு டக்குன்னு ஏன் இப்படி கத்துறீங்க என்ன பின்னாடி உன்னை பார்த்து என்ன அப்படின்னு சிரிச்சு பேசுறது அப்படின்னு. எனக்கு சிரிப்பு வரலடி அப்படின்னு. அப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அந்த ஒரு ரஃப்பான ஃபேஸ் ஒன்று ஹேண்டில் பண்ணுவார். அண்டு அந்த ட்ராவலில் போய் அந்த பொண்ணு அந்த இது கருவக்காட்டு வழியே தான் போகுது, போய் பார்த்துடலாம் அப்படின்னு சுந்தரராஜனை கட்டிட்டு ஒரு நேரம் சைக்கிளில் போகிறது. அப்புறம் அங்கே போய் பார்த்த உடனே அந்த குட்டி பொண்ணு பயங்கரமாக நடிச்சிருக்கும். அது போய் வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட சொன்னா, அம்மா இன்றைக்கி அக்காவை அந்த மாப்பிள்ளை பார்த்தோன்னா அவர் வந்தார், இது ஒன்றுமே பேசலம்மா, நான் தான் பேசினேன் அப்படிங்கும். நல்லா இருக்கும், அழகாக இருக்கும் அது. அவன் உடனே வந்து அவங்க அம்மா வந்து, ஏ பேசுறி, பொண்ணு நல்லா பேசுதா, நல்லா நடக்குதா, காது கேட்குதான்னு செக் பண்ணுறது தான் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த நாள் பேசலான்னு சொல்லிட்டு போவா. சத்யராஜ் வருவார். வந்தோடனே உங்களுக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே அது ரொம்ப சரி அந்த யதார்த்தமான அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல், அந்த சூழலில் இந்த பொண்ணு எப்படி பிஹேவ் பண்ணோம், அவர் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தவர், அவர் எப்படி பிஹேவ் பண்ணார், அது ரொம்ப அழகாக அந்த ஸ்க்ரீன் பிளேயில் காமிச்சிருப்பார் மணிவண்ணன் சார். மணிவண்ணன் சார் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாரதிராஜா சாரோட ஒர்க் பண்ணியிருக்கார். காதல் ஓவியம் அப்படிங்கிற படத்தில் வந்து ஒரு ஷார்ட்டே வருவார். பாரதிராஜா சார்கிட்ட அவர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கார் மணிவண்ணன் சார். அண்ட் இதில் வந்து அந்த என்ன சொல்கிறது, இந்த பொண்ணு பார்க்குறது அப்படின்னா இவர் அந்த பொண்ணை தேடி போகிறது, ரஞ்சிதாவை தேடி போகிறது. அந்த பர்டிகுலர் ஷாட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ வந்து நெல்லிக்காய் எடுத்து கொடுப்பாங்க. ரஞ்சிதா நெல்லிக்காய் எடுத்து கொடுத்தானே உங்களுக்காக அவனை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு உடனே நெல்லிக்காய் எடுத்து கொடுப்பாங்க. ஏண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சைக்கிள் மிதிச்சு வரேன், நெல்லிக்காய் எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு, ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாதா அப்படின்னு. சும்மா இருங்க, நான் இன்னும் எனக்கு தெரிஞ்சுதான் வாங்கிட்டு வர முடியும் அப்படின்னு. ஆனால் என்னடி நீ உனக்கான என்ன வாங்கிட்டு வந்து தெரியுமா அப்படின்னு உடனே வளையல் வாங்கிட்டு வந்திருப்பார். இது எப்படிங்க நான் போட்டுக்கிறேன், எங்கள் வீட்டில் சொல்ல முடியாதுங்க. நான் அந்த கொங்கு பாஷை எப்பவுமே மணிவண்ணன் சார் அந்த கொங்கு பாஷை ஒன்று பேசுவார். அதே மாதிரி அந்த படத்துலையும் வந்து லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப இருக்காது, பட் லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அப்படி லைட்டாக பேசுவாங்க. அது ஒரு நேச்சுரலான நார்மல் தமிழும் இருக்கும் ஃப்ளாட்டாக. அதே சமயத்தில் அந்த கொங்கு பாஷை கொஞ்சம் கலந்துருக்கும். அந்த அதே இடத்துல அந்த இதில் என்ன சொல்கிறதுனா, இவர் பொண்ணை பார்த்து ஓகே ஆகி அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் பத்திரிக்கை எழுதுறதுக்கு உட்காருவாங்க. பத்திரிக்கை எழுத உட்காரும்போது தான் இவர் வந்து சொல்லுவார், பொண்ணுக்கு நீங்கள் எதுவுமே தர வேணாம், கட்டின புடவையோட வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உடனே வந்து மாப்பிள்ளைக்கு ஏதோ குறை இருக்குது அப்படின்னா, என்னங்க பெரிய குறை இருக்க போகுது, பின்ன இல்லாங்க இல்லைங்களா, ஆயிரம் தான் இருந்தாலும் தங்கவேலுக்கு வந்து அப்பா பேர் யாருன்னு தெரியாதுல்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க. இவர் டென்ஷனாகி ஒரே ஃபைட் நடக்கும். கோவமாக போய் அவங்க அம்மாவோட ஃபோட்டோ எடுத்து உடப்பார், கஸ்தூரி ஃபோட்டோவை. அப்போ உடனே எஸ் எஸ் சந்திரன் வந்து சொல்லுவார், என் பொண்ணு புனிதமானவடா அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் வரும். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸ் இந்த கதை, அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக். அந்த ஃப்ளாஷ்பேக்கில் பார்க்கும்போது தான் அந்த சத்யராஜ் காமிப்பாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கேரக்டர் அமாவாசை அப்படிங்கிறது. அது அந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷனே அந்த செதறு தேங்காயை உடஞ்சோடனே அதை பொறுக்கிற ஷாட் தான். அப்போ அது என்னென்னா, ஒரு மணிவண்ணன் சார் வந்து அரசியலுக்கு என்ன தேவை, அரசியலில் ஒருத்தனை வரணும் அப்படின்னு நினைக்கிறான்னா அவனுக்கு என்ன தேவை அப்படின்னா பயங்கர ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஷார்ப்பானா அதாவது தைரியமாக போல்டாக சில விஷயத்தை செய்கிறது. மணிவண்ணன் வந்து அட ஏப்பா 6 அடி உயரம் இருக்கு, நீ ஏதோ தேங்காயெல்லாம் பொறுக்கிட்டு இருக்கிற, ஏதோ போய் சம்பாரிச்சு சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு. அட ஹீலிங் அது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னுவாரு. அப்புறம் அந்த தேங்காய் உடைக்கும்போது நிறைய நாயெல்லாம் வந்ததாக்க அப்படின்னோடனே காலைல கூட நாய்க்கு எனக்கு சண்டைங்க. அப்புறம் நான் தேங்காய் நான் அப்புறம் என்னாச்சு, நாய் ஜெயிச்சு தேங்கன்னு. இல்லைங்க நான் ஜெயிச்சிட்டேனுங்க, நாயை கடிச்சு கொண்டு போட்டேனுங்க அப்படின்னுவாரு. அப்புறம் அப்போ சொல்லும் போதே மணிவண்ணன் என்னப்பா இது அப்படின்னு, நாம் மேலே வரணும்னு நினச்சா யாரை வேணாலும் எப்போ வேணாலும் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானுங்க அப்படின்னுவார். அடடா அரசியலுக்கு வர்றதானே எல்லா தகுதியும் உங்கள்கிட்ட இருக்குதுப்பா அப்படின்னுவார். அப்போது வந்து அந்த கரண்ட்டை கண்டுபிடிச்சது தாமஸ் ஆல்வா எடிசனு, நம்மளால் முடியும்னு நினச்சதுனால தாங்க கரண்ட்டை கண்டுபிடிச்சேன் தாமஸ் ஆல்வா எடிசனு. அதை நம்ம முடியாதுங்கிறதுனால தாங்க நாம் இன்னுமே சிமிழி விளக்கு வச்சு கொளுத்திட்டு இருக்கிறவங்க அப்படின்னு. அது ரொம்ப இந்த கம்பேர் பண்ணுவாப்பில், நிலாவை காட்டி சோறு ஊட்டிகிட்டு இருக்கவங்க, அவன் முடியும்னு நினச்சனால தான் ஆம்ஸ்ட்ராங் போய் நிலாவில் இறங்கிட்டானுங்க அப்படின்னா the information he has got, அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவாப்பில் மணிவண்ணன்.
நீ வேணா நம்ம கூட வந்து இருந்திருப்பா அப்படின்னுவார். அப்புறம் மணிவண்ணனோட சத்யராஜ் அப்படியே ட்ராவல் பண்ணுவார். நீ போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்காமல் வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படின்னுவார். அந்த பின்னாடி இருக்க அரண்மனை தாங்க. என்ன அந்த அரண்மனையில் ஒரு நாள் போய் உள்ளே பார்க்கணுமாங்க அப்படின்னு. இல்லைங்க, அந்த அரண்மனையை ஒரு நாள் சொந்தமாக்கிங்க அப்படின்னாரு. சொந்தமாக்கிங்கணுமா? ஏனப்பா ஏதோ அந்த அரண்மனையில் போய் ஒரு வேளை சாப்பிடணும்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஆனால் உள்ளே போய் சுற்றி வாங்கணும் சொந்தமாக்கிங்கணுங்கிற அப்படின்னு. இல்லைங்க, நாம் எப்பவுமே அப்படி தாங்கன்னா அது அந்த அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடு தன்னால் அன்னைக்கு ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு செதற தேங்காய் தான் பொறுக்கிறாப்புல. அந்த செதற தேங்காய் பொறுக்கிறனால ஒரு அரண்மனை வாங்க முடியுங்கிற அந்த எண்ணம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர ஒரு விஷயம். அப்போ அவர் வந்து அந்த கட்சி மீட்டிங் கூட்டு போகிறது, மீட்டிங்கில் பேசும்போது உடனே மிமிக்ரி பண்ணி அந்த பெரியார் மாதிரி, அண்ணாதுரை மாதிரி, கலைஞர் மாதிரிலாம் பேசுறது, அதை உடனே எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து அப்படியே ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆவாங்க. அப்போது அந்த டெவலப் ஆகும்போது ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து ஒரு மீட்டிங் நடக்கிறப்போ இந்த இடத்துல தான் வந்து அவர் கஸ்தூரி அறிமுகம். அப்போ தான் வந்து அந்த இவர் அமாவாசை நீட்டாக ட்ரெஸ் பண்ணி ஜிப்பா கிப்பாலாம் போட்டு தலைமுடியெல்லாம் மாறிட அது அந்த ஸ்டைலுக்கெல்லாம் மாற்றிட்டு வந்தோன்னா இவர் பார்த்தோன்னா இவர் கஸ்தூரியோட அறிமுகம் கிடைக்கும். கஸ்தூரியை சைட் அடிக்கிறது. பட் இப்போ லவ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா இவர் ஒரு மாதிரி அந்த என்ன சொல்றது ப்ளே பாய் கேரக்டர் தான். அதில் கஸ்தூரி ஆனால் ரொம்ப இன்னசென்ட்டாக அவங்க வந்து இல்லை இல்லை இவர் லவ் பண்ணுறார் போலன்னு நினச்சிப்போம். ஆனால் சுற்றி இருக்கிற யாருக்குமே பிடிக்காது, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கே பிடிக்காது. அதில் ஒரு இடத்துல அந்த அந்த ஒரு அந்த வில்லத்தனத்தை காமிக்கிறதுன்னா அங்கே ஒரு கேரக்டர் ஒன்று வரும், வந்து குளிச்சுட்டு ஒரு கேரக்டர் அந்த ஆத்தங்கரை இருப்போம். வந்தோடனே டப்புன்னு கை பிடிச்சோன்னே, ஐயோ நீங்கள் தாயம்மா நினச்சி கை பிடிச்சிட்டிங்களா? இல்லை, நான் தாயம்மா எனக்கு தங்கச்சி மாதிரி, நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் தாயம்மா கிட்ட நெருங்கி பழகிறது அப்படின்றார். சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த கஸ்தூரி வந்தோடனே என்னங்க அப்படின்னா, ஆனால் இல்லைம்மா தங்கச்சி குளிச்சு போயிட்டு இருந்தது அதான் பார்த்துட்டு இருந்தேன், பட்டுன்னு மாற்றிடுவார். ஆக்சுவலாக அது வந்து ஒரு வேற ஏதாவது ஒரு கேரக்டர் இதை செஞ்சால் ஒத்துக்க முடியுமா அப்படிங்கிறது தெரில. ஆனால் சத்யராஜ் சார் செய்யும்போது இல்லை, இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு மாறுறது. அதான் அந்த நடிகனில் வந்து ஒரு டயலாக் ஒன்று பண்ணியிருப்பார். நடிகன் படம் வந்து கூட நான் அதை பற்றி நிறையா பேசணும் சார். நீ கிழவனா மாதிரி குமரனா ஆனதையும், குமரனா மாதிரி மறுபடியும் கிழவனா ஆனதையும் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் மேன் அப்படின்னு கவுண்டமணி. அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் தன்னுடைய கேரக்டரே மாற்றுறது. அதில் ஒரு ஆக்ஷனாக சொல்ல போகும்போது இல்லை, சத்யராஜ் சாருடைய அந்த கண்ணு அப்படின்னா அப்படியே அப்படியே ஷார்ப்பாக அப்படி பார்ப்பார். ஏ என்னடா அப்படின்னா அவர் வில்லத்தனமாக இருக்கும். இல்லைங்க அப்படின்னா பட்டுன்னு அப்படி சிரிச்சிடுவார். அப்போ அது டோட்டலாகவே மாறும், அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனே மாறும். ஸோ இந்த படத்தில் வந்து அந்த அமாவாசை கேரக்டருங்கிறதுக்கும் அதே மாதிரி அந்த அமாவாசை கேரக்டருக்கு ஒரு அவர் வந்து கஸ்தூரியை எப்படியாவது வந்து கவர் பண்ணி அது வந்து அதோட வாழ்க்கையை கெடுக்கிறது தான் இவருடைய ஒரே குறிக்கோள். பெரிய கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய ஐடியா இல்லை. அவங்க வந்து லவ் பண்ணுறார் போல இருக்கு, கல்யாணம் பண்ணிப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி டைமில் தான் அந்த வெரி ஃபேமஸ் சீன் அதுதான்.
அவர் பேரே வந்து அல்வா வாசு அப்படின்னு ஆயிடுச்சு. அவர் தான் அந்த அல்வா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பார். அல்வா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். இப்போ எதுக்குப்பா அல்வா கேட்டானா, இது வாங்கிட்டு வரதுக்கு வேணா அல்வா, சரி அல்வா வந்து சத்யராஜ் வச்சுருப்பாரு, அபின் வாங்கிட்டு வருவார். அபின் வாங்கிட்டு வந்தேன், இது துணூண்டு அபின் வாங்கிட்டு போகிறதுக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னோடனே, அட இல்லைப்பா முன்ன மாதிரியா போலீஸ் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கல்ல அப்படின்னோடனே உடனே அந்த அபின் எடுத்து கொடுத்தோன்னா வச்சுட்டு, இப்போ யாருக்கு இந்த அல்வாடுறேன், அங்கே இருக்காளே தாய்மா அவளுக்கு தான் அப்படின்னா. ஏப்பா அந்த பொண்ணு ரொம்ப யதார்த்தமான பொண்ணுப்பா, வெகுளிப்பா அது அப்படின்னோடனே அப்புறம் அப்படின்னாரு. அப்போ சொல்லும்போது இவர் இன்றைக்கி தோச்சு காய போட்டுடலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னுவார். அது சொன்னோன்னா அல்வா வாசு வந்து ஒரு டைலாக் சொல்லுவார். இவர் சத்யராஜ் வந்து செக் பண்ணுவாராம். அந்த செக் பண்ணுற கேரக்டர் கேட்பார், வெளியில் யார்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னா இல்லை, அவர் நானாக சொல்ல மாட்டேன், மாப்பிள்ளை வளரனா வளரிடுவேன், நானாக கொல்ல மாட்டேன், மாப்பிள்ளை கொண்டு ஓட்டுறேன் அப்படின்றார். அது செம்ம கேஷுவல் அடிப்பார். அது இன்ன வரைக்கும் அந்த இடத்துல அந்த அல்வான்னு சொன்னோடனே அந்த மாப்பிள்ளை சொன்னால் சொல்லிடுவேன், நானாக சொல்ல மாட்டேன், மாப்பிள்ளை சொன்னால் சொல்லிடுவேன் அப்படிங்கிற அந்த டைலாக் வந்து பயங்கர ஃபேமஸ் அது. அப்போ டக்குன்னு அவங்க கஸ்தூரி வந்து இவர் கஸ்தூரியை கெடுத்துடுறாப்புல. கஸ்தூரியை கெடுத்துட்டு அதை அப்படியே அம்போன்னு விட்டுறாப்புல வேணுன்ட்டே. அதை வந்து ஒரு மாதிரி கண்டுக்காத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளில வந்தது. இவர் அந்த டைமில் தான் வந்து இவர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறார். இவர் எலெக்ஷனில் வந்து அது ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க மணிவண்ணன் வந்து. ஆனால் அதுவும் நல்லாயிருக்கும். அதான் நம்ம எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நாமளே ஏற்பாடு பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சத்யராஜ் சார் காமிச்சுப்பார். ஒரு தியாகுக்கும் இவருக்கும் சண்டை வரும். சண்டை வந்து அவர் சொல்லும்போது, ஆனால் நீங்கள் உங்கள் பேரை சொல்லி ஒரு கல்லை நிற்க வச்சா கூட ஜெயிச்சு போடணும்னா அப்படின்னா, ஆனால் எங்கே பாதியாரோட பேரை சொல்லி, ஆனால் உங்கள் பேச்சை கேட்குற மாதிரி ஒரு நாய் எப்பவுமே உங்கள் கை கட்டிட்டு யாராவது ஒருத்தர் இருப்பான், அவனை பற்றி யோசிச்சு பாருங்கண்ணா, ஆமாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டிட்டு இருப்பார். மணிவண்ணா இல்லை, ஆனால் என்ற பேச்சை கேட்டு கை கட்டி விட, ஏன்னா அமாவாசை பேசாம நீ நில்றேன், ஆனால் நான் எப்படிங்கண்ணா, ஆனால் நில்லப்பா அப்படின்னு. அதாவது என்னென்னா அந்த கையை கட்டிக்கிட்டு நிற்கிறேன் வேணா ஒருத்தர் இருக்க மாட்டானா சொல்கிறதுலே இவர் கை கட்டு அப்படி சொல்லுவார். அப்போ அதை வந்து அழகாக அதை சரி அந்த சீனில் மணிவண்ணன் வந்து டைரக்ஷன் என்னன்னா, மணிவண்ணன் சத்யராஜை பார்த்து ஏமாந்து போகிறார், நல்லா ஏமாற போகிறார் அப்படிங்கிறது ஆடியன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் தெரியும். மணிவண்ணனுக்கு ஒரு செகண்ட் கூட தெரியாது. அதை கொண்டு வர்றது தான் ரொம்ப கஷ்டம். படத்தோட டேரக்டர் மணிவண்ணன். அந்த ஷாட்டை எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நேச்சுரலாக ஒருத்தன்ட்ட எப்படி ஏமாறுறோங்கிறத நேச்சுரலாக எடுக்கணும். அப்போ அந்த எலெக்ஷன் சீன் அது இன்னும் பிரமாதமான ஒரு சீன் அது. அப்போ அந்த எலெக்ஷன்லாம் நடக்குது. எலெக்ஷன் நடக்கிறப்பே வந்து இவர் வந்து அந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் போவார். பிரச்சாரத்துக்கெல்லாம் போயிட்டு இவர் வந்து எம்எல்ஏவாக அந்த ஓட்டு எண்ணுவாங்க. அந்த ஓட்டு பெட்டி எண்ணுற ஷாட்டில் தான் இவர் ஃபஸ்ட் எடுத்தோடனே, அமாவாசை அப்புறம் என்னப்பா லீடிங்கில் இருக்கிற 1100 ஓட்டில் அப்படின்னோடனே, ஆ ஆமாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் நின்று அப்படி சீர் குடிச்சுப்பார். தூரத்தில் கஸ்தூரி நின்றுட்டுருப்பாங்க. மாமா அப்படின்னோடனே அப்படின்னோடனே 1100 ஓட்டு வித்தியாசத்தில் முன்னணியில் இருக்கிறார் அப்படின்னோடனே அந்த அந்த 1100 ஓட்டு வித்தியாசம் முன்னணியில் இருக்கிறான்னு சொன்னோன்னா அந்த போதை கண்ணை மறைக்குதான், ஸ்கின் அப்படி பிளர் ஆகும். அப்படி பிளர் ஆகிட்டு அப்படி கஸ்தூரி தெரியாது அவருக்கு. அப்புறம் அப்படியே உள்ளே வந்துட்டு சிகரெட் பிடிச்சது மணிவண்ணன், யார் சிகரெட் பிடிச்சது அப்படின்னா, என்ன நம்ம முன்னாடியெல்லாம் பிடிக்க மாட்டார், யார் பிடிச்சது? அவர் தாங்க கொடுத்து போயிட்டாருங்க, மரியாதை அப்படின்னார் மணிவண்ணன். ஆக்சுவலாக அவர் முன்னாடி சிகரெட் பிடிக்க வேண்டாம். உள்ளே போய் அந்த சேரில் உட்கார்ற சீனில் அந்த ஒவ்வொன்றும் 15,000 ஓட்டு 25,000 ஓட்டுன்னு அப்படி சொல்லும் போதெல்லாம் அப்படி சேரில் உள்ள உள்ள தள்ளி போய் உட்காந்து காலை தூக்கி மேலே போட்டு. அப்போ கரெக்டாக மணிவண்ணன் வரும்போது ஒரு டைலாக் அடிப்பார். அது வந்து ஆல்மோஸ்ட்டு அப்போல்லாம் நிறைய அந்த இது சொல்லுவாங்க, கள்ள ஓட்டு அது இதுன்னு நிறையா பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு டைலாக் வச்சுருப்பார். தியாகு சொல்லுவார், இருக்கட்டும் என் சொந்த ஊர் பொட்டியை மட்டும் ஓப்பன் பண்ணட்டும் அப்புறம் பாருங்க அப்படின்னு. ஓ சொந்த ஊரில் தான்டா ஓ கள்ள ஓட்டே போட்டது அப்படின்னாரு. கள்ள ஓட்டை அப்படின்னாரு. ஆக்சுவலாக ஆனால் அது ரொம்ப கேஷுவலாக மணிவண்ணன் சொல்லுவார். அது சொல்லிட்டு வந்தோடனே இங்கே வந்து பக்கத்தில் நிற்கும் போது ஒரு அந்த காலை தூக்கி அப்படி மேலே அட்டாணி கால் மாதிரி இப்படி போட்டு உட்காரும் போது அந்த கால் படும். கால் படும்போது ஒரு கால் அடி லைட்டாக மணிவண்ணன் கால், மணிவண்ணன் வந்து சத்யராஜோட கால் அப்படி தட்டுவார். தட்டினோன்னே கால்லையே அந்த ஷார்ட் வச்சுருப்பாங்க, என்ன அப்படிங்கிறது கால் இப்படி இப்படி இருக்குன்னா என்ன அந்த ஷார்ட் அடி காமிச்சானே மணிவண்ணன், அமாவாசை கால் மேலே படுது அப்படின்னு. அப்போ இந்த இன்னொரு முக்கியமான இந்த பேர் மாற்றுவார். எலெக்ஷனுக்கு நாமினேஷன் பண்ண போவாங்க. நாமினேஷன் பண்ண போகும்போது யாருங்க இவர் தாங்க என்னென்ன பேர் என்ன அமாவாசைங்க அப்படின்னு. இல்லைங்க அமாவாசை நல்ல நாளுன்னு சொல்லி இன்றைக்கே வந்து நாங்கள் நாமினேஷன் பண்ணலான்னு யோசிச்சோங்க. என் பேர் நாகராஜ சோழன் எம்ஏ, ஆமாங்க, son of Rajendra Cholan, grandson of Rajaraja Cholan. என்னப்பா இல்லை ராஜா பேராக சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமாங்க நான் சோழர் பரம்பரையிலேருந்து வந்தவங்க, நான் தாங்க கடைசி ராஜா. அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக அந்த பொய் ஒன்று. அப்போது இவர் பேசிட்டு அப்பவும் மணிவண்ணனுக்கு உஷாராக மாட்டார், என்ன பேர்லாம் மாற்றி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக போய் அந்த கால் மேலே பட்டவுடனே மணிவண்ணன் கால் மேலே படுது அமாவாசை, அப்புறம் மணி மேலே படுதில்ல தள்ளி நிற்கலாம்ல அப்படின்னு தள்ளி நிற்கலாம்னு சொல்லிட்டு அந்த 50,000 ஓட்டில் வின் பண்ணிட்டார். ஏதோ வின் பண்ணி அந்த இது வந்துட்டாருன்னொன்னே இவரில் அப்படியே சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு கையடி பக்கத்தில் அந்த லேடி மேலே அடி போட்டான் மணிவண்ணன். அமாவாசை இது சரியில்லை, அது ஏன் ஆள் அப்படின்னா, ஆனால் கையை இப்படி வச்சானுங்க அது தானாக போய் அப்படி பண்ணுறச்சு, கை எடுக்கணுமாக்க அப்படின்னாரு. அந்த லேடி ஒன்றே இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னா ஒரே டைலாக் தான் மணிவண்ணனுக்கு, ஓடி தனியாக தான் போகணும் போல இருக்கு.
கட் பண்ணி முடிச்சாலே வெளில வந்தோன்னா அவர் வின் பண்ணிடுறாரு. அந்த சமயத்தில் வந்து ஒரு கஸ்தூரியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. அண்ட் கஸ்தூரிக்கு வந்து குழந்தை பிறந்தோன்னா அவங்க இறந்து போயிடுறாங்க. இதுதான் வந்து ஷார்ட். இதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கரண்ட்டு பீரியடுக்கு வராங்க. இந்த செகண்ட் சத்யராஜ், வயசான சத்யராஜ் அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் இந்த சட்டைகள் டைலாக் தான். அண்ணன் வாழ்க வாழ்கன்னு வரும்போது இன்றைக்கி என்ன ஆகஸ்ட் 15, ஐயோ எதுக்கு எனக்கு வாழ்க வாழ்கங்கிறீங்க, அட பழகி போச்சுங்க. ஐயோ சுதந்திரம் நானும் வாங்கி கொடுத்தேன், இல்லைங்க அது பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போயிட்டானுங்க, அப்புறம் ஏன் எனக்கு வாழ்க வாழ்கங்கிறீங்க, பழகிருச்சுங்க, வர வாய அப்படின்னு கொடியேற்றுவாங்க. ஸோ இந்த ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் அங்கே இருக்கிற போலீஸ் மிரட்டுறது, அவரோட அரசியல் பவர் என்ன, இத்தனை வருஷம் அரசியல் வாழ்க்கை என்ன, இப்படிங்கிற மாதிரிலாம் அப்படியே காமிச்சிட்டே வருவாங்க. அப்போ சத்யராஜுக்கு இந்த கதை சொன்னோன்னா அது உண்மைன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவர் அட்டாக் பண்ணுறது தான் வேலை. அதுக்கப்புறம் it's a very normal commercial தான். பட் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த போர்ஷன் வந்து அதுதான் the weightage of the story. The weightage of the ஸ்டோரியில் வந்து அவர் என்ன மாதிரி ஒரு கேரக்டர், ரெண்டு சத்யராஜுக்கும் உள்ள வலி என்ன, அதை வந்து மணிவண்ணன் அவருடைய ஸ்க்ரீன் பிளேயில் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். அந்த சத்யராஜ் வந்து தான் வந்து அப்பம் பேர் தெரியாமல் இருக்கான்னு சொல்லிட்டானே ஒருத்தன், அந்த மானம் அது ரொம்ப கஷ்டம். அவங்க அம்மா இப்படி ஆனதுக்கு காரணம் அவங்க அப்பந்தான், அவங்க அம்மா இப்படி ஆனதுக்கு காரணம் வந்து அவங்க அப்பந்தான் அப்படின்னு அவர் நினைக்கிறது. இந்த பக்கம் வந்து பார்த்தா பதவிக்காக எது வேணாலும் செய்கிற சத்யராஜ் அவங்க அப்பா கேரக்டர். ஸோ இந்த ரெண்டு கேரக்டர் எப்படி கிளாஸில் சிக்க போகுது, என்னென்னலாம் பண்ணுறாங்க. இப்போ நடுவில் ஒரு சீன் இருந்தார், அதான் இன்டர்வல் பிளாக். ஒரு ஜோசியக்காரர் வந்து ஒருத்தர் வந்து சொல்லுவார், உங்களுக்கு இந்த சுதந்திர தினம் தான் நீங்கள் கடைசியாக குடியேற்றுனது, அடுத்த சுதந்திர தினத்துக்கு நீங்கள் இருக்க மாட்டீங்க அப்படின்னோடனே, அப்புறம் அப்படின்னா உங்கள் ஆயுள் ரேகையெல்லாம் நல்லா இருக்கேன், என் ஆயுள் ரேகை கெட்டியாக இருக்கு, 95 வயசு வரைக்கும் நான் இருப்பேன். அப்படியா என்ன மணியத்தை கொஞ்சம் போடி அப்படின்னாரு. பிடிச்சிட்டு துப்பாக்கி எடுத்து பட்டுன்னு சுட்டுறாரு. ஆட கேளதை, இவன் ஆயுள் ரேகையே கணிக்க முடியலையாமா, இவன் நம்மளை பற்றி சொல்கிறான். என்னுடைய அரசியல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, என்னுடைய பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, நான் தோற்று போயிடுவேன் இறங்கிடுவேன்னு சொல்கிறேன், எவனு நான் உயிரோடு விட்டவே மாட்டேன் அப்படின்னாரு. அதை வில்லத்தனத்துடைய உச்சம் சொல்லிகிட்டு இருக்கும்போது கிளாஸை வாங்கி இவன் நல்லா ஒய்ஃப் வர்றதுக்குள்ளே இதை எப்படியாவது பொறைச்சிரு அப்படின்னு சொல்லி இவங்கள தான் சுஜாதாவை தான் கல்யாணம் பண்ணியிருப்பார். இந்த அரண்மனையோட அது ஒரு தனி செக்மெண்ட். அந்த ஜெயிச்சோன்னா அதை எப்படி கல்யாணம் பண்ணாங்கன்னு ஒரு எடுத்திருப்பாங்க. இது வந்து அரண்மனையை வாங்கணும்னு சொன்னால அந்த அரண்மனையோட இவர் மகாராஜா வந்து முருகேஷ், மீச முருகேஷுடைய பொண்ணு தான் இவங்க சுஜாதா. அவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குது, வயசு கொஞ்சம் மூப்பாக இருக்குது, அதனால் கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லியிருப்பாங்க. உடனே இவர் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கான அரண்மனை எழுதி கொண்டு குடிபோதையில் எழுதி வாங்கிடுவார். ஸோ இந்த சுஜாதா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃப்ளாஷ்பேக்லேயே ஒரு மேட்ரு ஒன்று காமிப்பாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, அவங்களுக்கு இந்த தாயம்மா விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ வந்து என்னை வந்து நீ சொத்துக்காக கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னால தொட விட மாட்டாங்க சுஜாதா. தொட விட மாட்டாங்கன்னப்ப, இந்த கத்தியை காமிச்சு மிரட்டுற வேலை எனக்கு வச்சுக்காது அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை நான் மடக்கி போட்டு இது பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் இப்போ நீங்கள் கத்தியை நீங்கள் மடக்கிடலாம், நாளைக்கு காலைல உங்களுக்கு காஃபியில் விஷம் கலக்க மாட்டாங்கிறது உங்களுக்கு எவ்வளோ, உங்களுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னோன்னா உஷாராயிடுவார். ஸோ அந்த சின்ன வயசுலேயே அந்த கல்யாணம் ஆனதுலேருந்தே அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் மட்டும் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து இவங்க வீட்டுக்கு வந்து ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு வரும்போது இவங்க தாயம்மா அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஒரு ஷார்ட் சுஜாதா பார்க்கறது, அங்கே டயலாக்லாம் கிடையாது, சுஜாதா வந்து இல்லை தாயம்மா அப்படின்னு பேர் வைப்பாங்க. இவரை கூப்பிட்டு நீங்கள் 3 தடவை குழந்தை காதில் பேரை சொல்லுங்கள் அப்படின்னோடனே ஜஸ்ட் அந்த லுக்கு மட்டும் விடுவார். டே அப்படி பார்ப்பார் சுஜாதா, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது, லுக்கு மட்டும் விடுவார். ஆண்டி தாயம்மான்னு பேர் வச்சு என்னை வேணுன்ட்டே மென்டலாக அப்செட் ஆக்குறியா, அவ்வளோதான். அதை ஞாபகம் வச்சுருக்கேன், இன்னும் எனக்கு மைண்டில் ஞாபகம் இருக்குது, அந்த தாயம்மா நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிறத சுஜாதா சொல்கிறது. இவர் வந்து அதை சரி தாயம்மா தாயம்மா அப்படின்னு சொல்லி 3 தடவை சொல்லணும். இப்போது இந்த செகண்ட் ஹாஃபில் உள்ள போர்ஷன் என்னென்னா, இவர் இந்த ஜோசியம் பார்க்குறது, அப்புறம் ஜோசியம் பார்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் பார்த்தா கடைசியில் பையனே வந்து பையன்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும், தாயம்மோட பையன் வந்தாங்கிறது தெரிஞ்சிடும். தெரிஞ்சோடனே அவன் வந்து ஒரு இடத்துல வருவா, வந்தோடனே அப்போ டயலாக், அதாவது சத்யராஜ் சார்னாவே டயலாக் தான். டயலாக்ல ஒரு இடத்துல வந்து அவர் குடிச்சிட்டு இருப்பார், லைட்டாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்தோடனே உனக்கு நான் தான்டா எதிரி அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது, ஆடா அரசியலே இவ்வளோதான் கண்ணு, ஒன்று புஸ்ஸு இல்லைன்னா புஸ்ஸு அப்படின்னு அது சொல்லிட்டு அந்த சரக்கு கையில் வச்சுட்டு அவர் சொல்லுவார், என்ன மப்பிள பேசுறியாக்க, ஆட எத்தனை ரவுண்டு போயிடுச்சு, இதை கூட அப்புறம் ஏறலாம், இந்த மப்பு கூட ஏறலைன்னா அப்புறம் இந்த கர்மத்தை எதுக்கு குடிக்கணும் அப்படின்னாரு. அது ரொம்ப கேஷுவலாக, அதாவது ட்ரிங்க் பண்ணுறதுக்கு ஒரு லாஜிக் ஒன்று வைக்கிறது, ஆனால் மப்பு ஏறுறது தான் குடிக்கிறது, ஆனால் மப்பு ஏறலைன்னா அப்புறம் எதுக்கு குடிக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் என்னென்னா, அந்த டுவர்ட்ஸ் the climax வந்து சில கொஞ்சம் அப்போ அது வந்து நிறையா பேசப்பட்டது. அவர் நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு பெரிய மினிஸ்டர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு சிறு வயது பொண்ணை கல்யாணம் பண்ணால் தான் தன்னுடைய ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி அதை மிக்ஸ் பண்ணி இந்த படத்தில் ஒன்று எடுத்திருப்பார். இவர் அந்த காவி இதெல்லாம் கட்டிட்டு மொட்டை அடிச்சுட்டு இவர் வந்து சிறு வயது பொண்ணை கல்யாணம் பண்ணால் இவர் ரஞ்சிதாவே கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்து வருவார். அதை எதிர்த்து சத்யராஜ் சண்டை போடுவார். சத்யராஜ் சண்டை போட்டு கடைசியாக கொண்டு வருவார். கடைசியாக கொல்லும்போது கூட சத்யராஜ் சத்யராஜ் தான் இருக்கணும் சார். ஆனால் நான் வேற கையிலையும் சாவலையே, ஆனால் தெளிச்சதும் ஏறத்தம் தான், கொண்டு போட்டதும் ஏறத்தம் தான், நல்லாரு அப்படின்னு சட்டை செத்துருவார். அந்த ஒரு ஷாட்டு கூட அந்த சத்யராஜ் இறங்கி வந்து பேசுகிற மாதிரி ஒரு இடத்துல கூட இருக்காது. என்னை கொன்றாரா என்னை கொன்றாருன்னா கொண்டு போடுவோம், கொண்டு போட்டுறேன்னு வேற என்னன்றது. கொண்டு போட்டதுக்கப்புறம் இல்லை ஐயோ என்னை கொண்டுட்டி அந்த இதெல்லாம் ஃபீல்லாம் கிடையாது, பரவாயில்ல என் பையன் தானே என்னை கொன்னா அதில் என்ன இருக்குது அப்படின்வார். ஆக்சுவலாக அந்த கேரக்டர் ஆஃப் சத்யராஜ் அண்ட் இந்த கேரக்டர், ஹீரோ கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த வெறி, அவங்க எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே, எங்கள் அப்பா கண்டா கொண்டுடணும், அப்பா தானே ஒரு பாசம், அம்மா தான் இல்லையே, அப்பா இருந்தால் அவ்வளோ நல்லாயிருக்கும், இதெல்லாம் ஒரு தாட்டம் இல்லை அந்த படத்தில். அது மணிவண்ணன் சார் வந்து கொஞ்சம் அந்த எமோஷ்னல் விஷயமும், அவர் ஒரு பெரியாருடைய கொள்கையில் மிகப்பெரிய ஒரு தீவிரமான ஒரு மனிதர். அவர் வந்து என்னென்னா இந்த சும்மா அந்த மூடநம்பிக்கையே இல்லை, எனக்கு அம்மா தான் இல்லை, அப்பா நீங்கள் இருக்கீங்களே அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது. உன்னை கொடுறதாண்டா வேலையை அப்படின்னு ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க அவரை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா ஏமாத்திட்டேன், நீ இப்போ இருக்கிறதுல எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. இது சில படத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து டாடி திருந்துட்டப்பா அப்படின்னோன்னா உடனே வந்து ஓகே. நீங்கள் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே சொன்னோன்னா, மிஸ்டர் பாரத் படத்தில் வந்து இதே சத்யராஜ் வந்து அதே தான், சுஜாதா வந்து அவங்க வந்து சாரதா நடிச்சிருப்பாங்க. சாரதா வந்து அவங்களை கெடுத்துருவார். அவருக்கு வந்து ரஜினிகாந்த் தான் பையன். ரஜினி வந்து பெரியவனாகணும்னா ரஜினி பழிவாங்கணும்னு வருவார். ஆக்சுவலாக மிஸ்டர் பாரத் கதையும் அமைதிப்படை கதையும் ஒரே கதை தான். என்ன அதில் சத்யராஜ் ரஜினி, இதில் வந்து சத்யராஜ் அண்ட் சத்யராஜ், ரெண்டு தான் வித்தியாசம். ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போது கடைசியாக வரும்போது ரஜினி வந்து சரி ஓகே அப்பா அப்பா தானே, வேறு அன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லும்போது நார்மல் ஆகிடும். அந்த இது வந்து சுபமான ஒரு முடிவு அந்த படத்தில். ஸோ அப்படி வந்து ஒரு புரட்சிகரமான சிந்தனை மணிவண்ணன் அவர்களுக்கு. மணிவண்ணனோட எழுத்துக்களுக்கே அப்படி தான் ஒரு புரட்சிகரமான சிந்தனை. இன்ன வரைக்குமே அவர் எழுதின டயலாக், அவர் எழுதின ஸ்க்ரீன் பிளே மாதிரி இன்னொருத்தர் யாராவது பண்ணுவாங்களாங்கிறது டவுட்டு தான். அது ரொம்ப கஷ்டம்தான். அமைதிப்படை மாதிரி ஒரு படம் மறுபடியும் அமையிறதும் ரொம்ப கஷ்டம். இந்த படத்தில் அசோசியேட் டைரக்டராக ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்கார். அவர் தான் தற்போது மிகப்பெரிய கட்சியெல்லாம் வச்சுருக்காரு. நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்கள் வந்து இதில் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய, அதனால தான் அவர் நிறைய நிறைய மேடையில் சொல்வார், மணிவண்ணப்பா மணிவண்ணப்பான்னுவார். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு நிறைய டீம் ஒர்க் இதில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏகப்பட்ட டீம் ஒர்க் இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஒரு ஃப்ளூட் பிட் ஆஃப் ஒரு இதுதான் ரீரெக்கார்டிங் இசைஞானி இளையராஜா அவர்கள். அதில் அந்த ஒரு பீட் ஒன்று வரும். அதில் வந்து அந்த ஃப்ளூட்டு அந்த டுங் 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 இந்த பீட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக ரொம்ப நல்லாயிருக்கும், அது புதுசாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட இடத்துல ரீரெக்கார்டிங்கில் கலக்கலக்குன்னு கலக்கியிருப்பார் இசைஞானி இளையராஜா அவர்கள். அது வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அந்த பாட்டு மாதிரி இந்த படமே வந்து அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் ஃபார் புரட்சி தமிழன் சத்யராஜ் ஆஸ் வெல். இன்றைக்கும் வந்து பல பேர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஃபேன். காரணம் அவருடைய அந்த சட்டைரிக்கல் இதுதான், ஒரு அப்படி நக்கல் நையாண்டி அப்படி சக்குன்னு அடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஆக்டர் சத்யராஜ் அவர்கள். அதில் வந்து கடலோர கவிதைகளிலே சொல்லியிருப்பார், தாஸ் இதே மாதிரி திசை மாறி போன ஒரு ஆடு உங்ககிட்ட வந்தா நீ என்ன பண்ணுவ? பிரியாணி தான், பட்டை கிராம்பெல்லாம் போட அஸ்திர மாட்டேன் அப்படின்னார். அது என்னன்னா ஒரு நக்கல் நையாண்டி இல்லை, ஒரு யதார்த்தம் இருக்கும்.
ஒரு நாம் வந்து ஒரு பாயிண்டில் யோசிப்போம், ஒரு ஆங்கிளில் யோசிக்கிறோன்னா சத்யராஜ் சாருடைய ஆங்கிள் வேறு மாதிரி இருக்கும். அது சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூட அந்த மேடையில் சொன்னார், ரெண்டு பேருக்கும் வந்து நல்ல நட்பு, அவருடைய கோணம், அவருடைய பார்வை வேற, அதுதானே தவிர கொள்கை பார்வையெல்லாம் வேற தவிர மற்றபடி ரெண்டு பேரும் நல்ல நட்பு, நல்ல ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னார். அது மாதிரி சத்யராஜ் சார் வந்து ரொம்ப ஓப்பனாக பேசுவார். நான் அவர் ஒரு தடவை இன்டர்வியூ பண்ணும்போது நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணார். அந்த ஷேர் பண்ண ஒரு விஷயம் வந்து அது சமீபத்தில் கூட அந்த மீம்ஸாக வந்தது. இவர் ஷூட்டிங் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான் சத்யராஜ் சார். சிவகுமார் சார் வந்து ரஜினி சாருக்கு டயலாக் சொல்லி கொடுத்தாராம். அந்த இது, நீ காடபாரி மூழ்கிட்டு அது ஜீரணமாகணுங்கிறதுக்காக சுக்கு கசாயம் சாப்பிட்ற, அது ஜீரணமாகாது, வயிற்றையே கொத்தி கிழிச்சிடும் அப்படின்னாரு. ஏன்னா இது வந்து ஆக்சுவலாக இப்படி தான் சொல்லணும், அப்போ தான் அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும் அப்படின்னா. அதை வந்து ஆக்சுவலாக ரஜினி சார் சொல்லும்போது கடப்பாறை முடிக்கிட்டு அது ஜீரணமாகறதுக்காக சுக்கு கசாயம் சாப்பிட்ற, அது வைத்து அது அது வந்து அது ஜீரணமாகாது, அது வயிற்றையே குத்தி கிழிச்சிடும் அப்படின்னாரு. ஸோ இது ஃபாஸ்ட்டாக சொல்கிறதுக்கும் ஸ்லோவாக சொல்கிறதுக்கும் இதை ஒரு தடவை சூர்யா சார்ட்ட முன்னாடியே உட்காந்து சொல்லி, ஏதோ குரோர்பதி கேமில் ஒரு தடவை சொல்லி அவர் பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரித்து இவர் சத்யராஜ் சொல்கிறார், எனக்கெல்லாம் சினிமா கற்றுக்கிட்டதே சிவகுமார் அண்ணன் தான் அப்படின்னாரு. ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரவங்க. அதில் வந்து நிறைய ஷூட்டிங் பார்க்க, சிவகுமார் அண்ணன் படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் பார்க்க வந்து அப்புறம் அப்படியே வில்லன் நடிகராக நடிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஹீரோவாகி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவிலேயே கலக்கிறார். அவர் பேன் இண்டியா ஸ்டார். இப்போ ஒரு தமிழ்நாடு ஸ்டார்லாம் கிடையாது, புரட்சி தமிழன் சத்யராஜ் இல்லை, புரட்சி இந்தியன் சத்யராஜ் அவர். ஏன்னா இப்போ அவர் ஏகப்பட்ட படங்கள் வந்து இந்தியில் பண்ணுறாரு, தெலுங்கில் பண்ணுறாரு, மலையாளத்தில் பண்ணுறாருன்னு எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணிகிட்டு இருக்கார். ஆனால் அவர் வர்ற சீனு கன் மாதிரி இருக்கும். அது மட்டும் உறுதியாக சொல்லலாம். ஏன்னா அந்த லெவல் ஆஃப் ஆக்டிங் இருக்கும் அவர்கிட்ட. அதுதான் எனக்கு சத்யராஜ் சார்ட்ட ரொம்ப பிடிச்சது. அண்ட் ரொம்ப வெளிப்படையான மனிதர், நல்ல மனிதர். அவரை என்றைக்காவது ஒரு நாள் சந்திக்க நேரிட்டால் நேர்காணலும் ஒரு தடவை கண்டு நம்முடைய நிகழ்ச்சியை, நம்முடைய திரைக்குறளுக்காக அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசுவோம். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.